அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. இன்றைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வந்து ஒரு vlog ஒன்று தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சொல்ல ஒரு பீச் vlog ஒன்று நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ எடுத்து எப்படியும் ஒரு மாதமே ஆயிட்டுது. இந்த வீடியோ ஒரு வீடியோ போட சொல்ல இந்த வீடியோ வந்து பின்னுக்கு ஆயிட்டுது. அதால் இப்போ தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ போகிறதுக்கு முதல்ல புதுசாக பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மாதிரி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நாங்கள் இந்த பீச்சு
போகும்போது இது டக்குன்னு ரெடி ஆகிடும். இப்போ நானும் சின்னவங்க பீச்சுக்கு போகலாம்ன்ட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் பகல் டைம் சாப்பாடு டைம் நான் கால் பண்ணினேன். அப்போ அந்த நாள் வந்து இங்கே மழை இருட்டு மாதிரி இருந்துச்சு. அப்போ அங்கே மழையோ எப்படியோ தெரியாது, நாங்கள் ஒரு டவுட்டோட தான் ரெடி ஆகினோம். இப்போ வீட்டில் இருந்து நான் வந்து டீயை ஊற்றி எடுத்தேன். டீ வந்து மில்க் பவுடர் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதோட வந்து நெஸ்டமால்ட் சேர்த்து கலந்து டீயை ஊற்றி ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்தேன். அதோட வந்து கொஞ்சம் முறுக்கு இருந்துச்சு, அதையும் எடுத்து அதையும் போட்டு எடுத்துட்டு என்ன பிள்ளைகளுக்கு தேவைப்படும்ட்டு. அப்போ இதில் இந்த பிஸ்கெட் அதுகள் இருந்தால் இதையும் எடுத்துட்டேன். இப்போ போகிற வழியில் சரி அங்கே மிர்ச்சி சரி உளுந்து வடை நண்டு வடை அந்த வடைகள் எல்லாம் எடுத்து கேளும். அதை சுட்டி இதை டீயை மட்டும் ஊற்றி எடுத்துட்டேன். டீ அதோட தண்ணி அதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் வச்சுட்டு லோகரையும் தொழுது விட்டு எப்படி வீட்லேருந்து நாங்கள் கிளம்பசில் 2 மணி இருக்கும். இப்போ அன்றைய நாள் வந்து 2 மணிண்டா எப்படி அங்கே போய் சேருனாங்க. ஒரு 4 மணி. எந்த பீச்சு போனோன்னு சொன்னால் நிகம்பு பலகத்துறை பீச்சுக்கு தான் போனது. நாங்கள் போனது வந்து நிகம்பு பள்ளி பகுதி முன்னால் தான். இது பள்ளியோட பேர் என்னன்னு தெரியா, இந்த பகுதியால் தான் நாங்கள் போனதும். இப்போ இந்த போகிற வழியிலே பீச் உங்களுக்கு வீடியோவில் விளங்கும். அந்த பீச் பகுதி தெரியுது. அப்போ அந்த பீச்சில் வந்து இந்த பகுதியிலையும் கூட கூட்டம் வரசல சரியான கூட்டம் அந்த மட்டுக்கு நிறைஞ்சு. ஏண்டா இந்த பகுதி பீச்சில் வந்து இந்த பலகத்துறை பீச்சுக்கு வந்து டூரிஸ்ட்டுகளும் அதிகமாக வர, அதோட வந்து வெளியாட்கள் அப்படியெல்லாம் கூடுதலான வராங்க. இங்கே இன்னப்படி கூட்டம் கூட்டமாக கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருந்துச்சு. ஆனால் வார டைம் சரியான க்ரௌட்டும் கூட வாகனம் வந்துக்கலாம் மாதிரி இருந்துச்சு. டிராஃபிக்கும் அப்படி. இப்போ வாகனம் பார்க்கிங் எல்லாம் இருந்துச்சு. இப்போ அதுவும் லேசாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து ஆட்டோ அப்படியே பார்க்கிங்கில் போட்டுட்டு சாமான் எல்லாம் கொண்டு போனதெல்லாம் எடுத்துன்னு அப்படியே இறங்கி நடந்து போயிட்டு இருந்தோம். பீச்சை கண்டோடனே பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பீச் வந்துட்டு வந்துட்டு இப்போ எல்லோரும் பீச்சுக்கு போனோம். போயிட்டு சேர்ந்து அப்படி எல்லாம் பாய விரித்து அப்படி எல்லோரும் சாமான் வச்சுட்டு ஆம்பளைகள் என்ன அப்படிகளை போயிட்டாங்க தண்ணி குளிக்கணும் அப்படின்ட்டு. நாங்களும் முடிஞ்ச அளவு நாங்களும் கால்களை அப்படி தண்ணியில் நனைச்சிருந்தோம். ஒரு ஈவினிங் டைம் இந்த அளவு கூட்டம். ஆனால் நைட் ஆசையில் இதையும் விட கூடுதலான கூட்டம் சேரிய. நாங்கள் வந்து 6 மணி ஆசையில் அந்த பஸ்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ சின்ன வந்து கொஞ்சம் பயம் தண்ணின்றதால அந்த அலை வர செலவை வந்து என்ன பிடிச்சிட்டே கிட்ட நின்றுந்தா அவன் அப்படியே கொஞ்சம் நேரம் அவருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ அந்த அலை வார டைமு கொஞ்சம் பயம்தான், சின்னவங்க மட்டும் இல்லை பெரியவங்களாக இருந்தாலும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கணும். போய் அவங்களுக்கு குளிக்கக்கூடிய இடம் இந்த பலகத்துறை பீச் தான். ஆனால் குளிக்கிறதுக்குன்னு அப்படியே ஒரு இடங்கள் ஒதுக்கி இல்லை. இப்போ கொஞ்சம் டைம் இடத்துல இருந்துட்டு திரும்ப நானாக பிடிச்சிருந்து அப்படியே போகிற கொஞ்சம் பழகிட்டா இந்த தண்ணிக்கு. திரும்ப என்ன செஞ்சால் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அடுத்துட்டு கொஞ்சம் சின்னவங்க தெரிய கொஞ்சம் குழிகள் அந்த பண்ணி தோன்றுறது, அடுத்து மண் மேடு அமைக்கிறது, அப்படியெல்லாம் விளையாடிட்டு கொஞ்சம் அவரோட பேரை எழுதி பார்த்தேன். அந்த அலை வர சில கொஞ்சம் ஒரு ஒரு ஆசை தான் சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு. இந்த பகுதியில் வந்து ஒரு கொடி குத்திக்கும் அந்த பகுதிக்கு போக வேணான்ட்டு. ஏன்னா அந்த பகுதி வந்து ஒரு ஆபத்தான பகுதி. அப்படித்தான் அலை வருகுது, திரும்ப போகுது, திரும்ப குளிர், இப்படியே கொஞ்சம் நேரம் போயிட்டுது. வந்த பிள்ளைகள் எல்லாமே இப்படித்தான் விளையாடி இந்த குழி தோன்றுறது, அடுத்தது உருவங்கள் செய்கிறது, கோபுரம் மாதிரி மனம் மேடு அமைக்கிறது, அப்படியெல்லாம். சின்னவங்க போனாலும் கூட்டின்னு போனால் நாங்கள் கட்டாயம் கைத்தால் பிடிச்சிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த அலை வந்து அப்படி ஃபாஸ்ட்டாக வர சில டைம் பண்டைய நாள் வந்து அலையும் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே தான் இருந்துச்சு. இப்போ கையை அவ கழுவிட்டு திரும்ப நான் கிட்டவே இருந்தேன், என்ன பயப்படும் பிள்ளைன்ட்டு. லாஸ்ட்டாக அவட பேரை எழுதி பார்த்தா அதுவும் அலைக்கு அப்படியே அடிபட்டு போகுது. அப்படி கொஞ்சம் நேரமாக அந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் திரும்ப மேலுக்கு ஏறிட்டோம். ஏறி வந்து நாங்கள் இப்போ குளிக்கிறவங்களாக இருந்தால் இந்த இடத்துல தண்ணிகளை அப்படி பட்டுண்டா உப்பு தண்ணி எப்படி இருந்தாலும் வேற ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல போய்ட்டு குளித்து என்ன அப்படி வரையணும். நாங்கள் வந்து கால்கள் அப்படி மணல்கள் இருந்ததால் நாங்கள் வந்து கொஞ்சம் கழுவிட்டு வரது போனோம். ஏன்னா அந்த இடத்துக்கு போகிறது கொஞ்சம் தூரம் போகணும், மிச்சம் தூரம் இல்லை, அதே பகுதியில் அங்கே பகுதி. இப்போ எப்படி நைட் ஆகிட்டு வருது, ஒரு 6 மணி ஆகிருக்கும் இது. இப்போ நாங்கள் போனது வந்து இந்த குளிக்கிற பக்கம் வந்து சவரெல்லாம் போட்டு இதெல்லாம் அந்த அங்கே லைனில் இருக்கிறாங்க எல்லாம். இது வந்து பே பண்ணணும் இதுக்கு. இப்போ அதெல்லாம் கழுவிட்டு வந்து நாங்கள் அப்படியே கொண்டு போன டீயும் கொஞ்சம் ஊற்றி குடிச்சிட்டு எல்லோரும் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். வார வழியிலே அந்த இடத்துல நாங்கள் வடகளையும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ எவ்வளோ தான் நாங்கள் மணல் இல்லாமல் போனாலும் பீச் ஒன்று போனால் எல்லா இடத்துலையும் மணல் தான். போன செலிப்பர் எல்லாத்துலேயும் அதோட வந்து கொண்டு போன திங்ஸ் எல்லாம் மணல் தான். வீட்டுக்கு கொண்டு வந்ததெல்லாம் எப்படியுமே கழுவணும். அடுத்து எடுத்துகிட்டு போன வாகனமும் அதையும் கழுவணும் என்ற உப்புண்டத்தால் நாங்கள் எல்லாம் 6 மணி ஆச்சு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பீச்சுகளுக்கு போகிறோன்னா பலகாசுர பீச்சுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உண்மையிலேயே நான் குடும்பத்தோடு போகிறதா நல்ல ஹாப்பியான மூமெண்ட் தான்.
இந்த வீடியோ போட சொல்லி நான் எங்களோட இருந்து இப்போ அவர் வந்து துபாய் போய் சேர்ந்துட்டார். அல்ஹம்துலில்லாஹ். போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ நாங்கள் அந்த இடத்துலேருந்து நண்டு வடை, இறால் வடை வாங்கிட்டு அப்படியே ஐஸ்கிரீம் நினச்சி மகளோட மட்டை ஐஸ்கிரீம் அதையும் நாங்கள் இடத்துலேருந்து வாங்கிட்டு வெளியாகிட்டோம். நாங்கள் வெளியாகி வர சைடில் எப்படி க்ரௌட் வாகனம் வரக்கூட இல்லை. ஒரு பக்கம் வாகனம் போகுது, ஒரு பக்கம் ஆட்கள் நடந்து போகிற கூட்டம் அப்போ தான் வருகுது. நாங்கள் பார்க்க என்னடா அப்போ 6 மணி ஆகின ஒரு கூட்டம் வரான்ட்டு. ஏன்னா நைட்டுக்கு தான் அந்த இடத்துல கூட்டம் கூடுதான் மிச்சமாக என்னப்படி. இப்போ நாங்கள் அந்த இடத்துலேருந்து வெளியாகிட்டோம். வெளியாகி இப்படி வீடு வந்து சேரவே எங்களுக்கு 8 மணி போல் ஆகிட்டுது. நெக்ஸ்ட் டே வந்து மண்டே ஸ்கூலுக்கு போகிறதால நாங்கள் டக்குன்னு அங்கேருந்து ரெடியாகி கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிய போகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃபேமிலி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.